ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு இந்த நூறு உலக்கு இருக்குது. அதில் ஒரு உலக்கு துவரம் பருப்பு, அரை உலக்கு கடலைப்பருப்பு எடுத்து கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு எல்லாம் சேர்த்து சேர்க்குறதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்குவோம். மிக்சி ஜாரில் தண்ணியை வடிச்சுக்கிறேன். தண்ணியை வடித்து எடுத்துக்கிட்டேன். இதுலேருந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன் வடைக்கு. சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரை மூடி எடுத்து திருகி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், அதை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சோம்பு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதனால் நான் இதை அதனால் இதில் சே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இல்லைன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து அரைச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா அரைச்சிடணும், ஆனால் ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. லேசாக குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ பாதி வடைக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு குழம்புக்கு தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன். புளி இந்த அளவுக்கு எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுக்கிறேன். வடை செஞ்சுக்குவோம். அதுக்கு கருவேப்பிலை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சுக்குவோம். இந்த எடுத்து வச்ச பருப்பையும் போட்டுக்கிறேன். அதில் வடை செஞ்சுக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த மாதிரி வடை ஆமை வடை மாதிரி தட்டி போட்டுக்குவோம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இந்த சைடு நல்லா வேகட்டும். ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ எடுத்துக்குவோம்.
இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்குவோம். எல்லா வடையும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வடை டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா. வடை செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ குழம்பு தாளிச்சுக்குவோம். சோம்பு போடுறேன். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டேன், வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை வாசனை போட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சு. குழம்பு பொடி போட்டுக்கிறேன். மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதை எண்ணெயிலே ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கிறேன். இந்த மிக்சி ஜார்லாம் கழுவிட்டு இப்படி ஊற்றினா குழம்பு திக்காக இருக்கும். உப்பு போட்டுக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போட்டு போ மல்லிப்பொடி வாசம் மூடி வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதித்து வத்திருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன். இப்போ உருட்டி வச்சுருக்க உருண்டையெல்லாம் போட்டுக்குவோம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மெதுவாக கரண்டியை வச்சு அப்படியே கிண்டி விட்டுருவோம். பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உருண்டை நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. பருப்பு எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.